இவங்களுக்கு.
அதுல என்ன போஸ்ட் ஓட்டிக்குது?
யாருக்கு யார் யார் ஓட்ட சொல்றீங்க? ரெக்கார்ட் பண்ணுங்க.
அதுல என்ன முக்கிய மாணவரணி தான் போட்டுருக்குது.
ஆமா,
மாணவனி தானே போட்டிருக்கு. எதுக்கு திமுக எதுக்கு ஓட்ட சொல்றாங்க? திமுக நகரசேர் எதுக்கு ஓட்ட சொல்றாங்க? மாணவனி தானே போட்டிருக்குது இல்ல?
மாணவர் எதுக்கு திமுக சொல்றாங்க?
மாணவனி தானே போட்டிருக்குது இல்ல? எதுக்கு திமுக எதுக்கு ஓட்ட சொல்றாங்க? எதுக்கு ஓட்ட சொல்றாங்க?
இல்ல, அவனை வீடியோ எடுங்க, அவனை வீடியோ எடுங்க.
மாணவனி தானே போட்டிருக்குது இல்ல?
யார் உடச்சோன்னு கேளு.
ஒண்ணு நீங்க இந்த வேலை பண்ணக்கூடாது. எதா இருந்தாலும் வெளியே வந்தக்கப்புறம் நீங்க எதா இருந்தாலும் பண்ணணும். நீங்க எது வெளியே வராம எதுக்கு ஓட்டிட்டு இருக்கீங்க நீங்க?
நானும் காலையில இருந்து கிழிச்சிட்டே இருக்கு, ஒட்டிட்டே இருக்கு. போன்
யாரு?
ஹலோ ஹலோ போஸ்ட்ல கொடுத்துடுறாங்க. நீங்க எதுக்கு தேவையில்லாம ஒட்டிட்டு இருக்கீங்க? ஹலோ,
மாணவர் போட்டுறது எதுக்கு ஓட்டுறாருன்னு கேளுங்க.
எங்க தமிழ்நாடு மாணவர் சங்கமா?
வேலையா போச்சு, இதே வேலையா போச்சு. எங்களுக்கு வேற பொழப்பு இல்லையா?
எங்க தமிழ்நாடு மாணவர் சங்கமா?
இது அப்படியே ஸ்டேஷன்
நான் ஸ்டேஷன்ல கூட கொடுத்துறேன், வாங்கிக்கோங்க. சரியா?
ஸ்டேஷன் போலாம், ஸ்டேஷன் போலாம்.
நான் ஸ்டேஷன்ல கூட இதை கொடுத்துறேன்.
ஸ்டேஷன்
வாங்க, கிளம்புங்க, கிளம்புங்க.
இந்தா, இங்க போதும், வாங்க வாங்க.
எதாவது ஸ்டேஷன்ல கொடுத்துறேன், வாங்கிக்கோங்க. அவ்வளவுதான், வாங்க போலாம்.
எடுங்க. ஏங்க, ஸ்டேஷன்ல வந்து வாங்கிக்க சொல்லுங்க. வாங்க போலாம்.
ஸ்டேஷன்ல வந்து வாங்கிக்கோங்க.
ஸ்டேஷன் வச்சு வாங்கிக்கலாம்.
வாங்க போலாம், வண்டி எடுங்க. வந்து பேசு.
என்ன வம்பா இருக்குது?
வாங்கி
இல்ல, நிக்க நம்ம போலாம், ஸ்டேஷன் போலாம். நம்ம அங்க போய் நிக்கலாம்.
வேற வேலை இல்லையா? உங்களுக்கு வேற பொழப்பு இல்ல, வேலை இல்லை. இதே தான் எங்களுக்கு வேலையா தெரியுமா? நாங்க
வண்டியில முன்னாடி
கொடுத்து விடுறோம். நாங்க கொடுத்து விடுறது என்னத்தை கொடுத்து விடுறோம்? நாங்க
ஏய், யார் பேசுறாங்க? நம்பர் வாங்கிப்பா. யாரு பேசுறாங்க?
நம்பர் வாங்குங்க, அவங்க நம்பர் வாங்கிட்டாங்க.
ஜி வாங்க, பேசிட்டு வாங்க, வாங்க பேசிட்டு வாங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள்.